வணக்கம். சீபா ஆதித்தனார் சிலம்ப கலைக்கூடத்தின் தலைவர் முருகக்கனி பேசுகிறேன். வருகிற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி மலேசிய போர்க்கலை சிலம்பம் சார்பிலே மகத்தான அரங்கேற்ற விழா ஒன்று சிரம்பான் நகரிலே நடக்கிறது. இதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஏறக்குறைய பத்து அமைப்புகளைச் சேர்ந்த ஆசான்கள் எல்லாம் செல்ல இருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கிறார் முரளிதரன் அவர்கள். அந்த அழைப்பை ஏற்று நாங்கள் அங்கு சென்று அந்த ஆசான்களுடைய அரங்கேற்ற விழாவிலே பங்கேற்பதில் பெருமை கொள்கிறோம். முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். இருபத்தேழு ஆண்டுகளாக அந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக முரளிதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் அனைவருமே நாங்கள் அங்கே செல்கிறோம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கீதா. சர்வதேச அளவிலான சிலம்ப ஆசான்களை கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சி மலேசியாவில் நடைபெறப் போகுது. இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியிலிருந்து சேப்பா அகாடமியுடைய ப்ரொப்ரேட்டராக நான் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது போல் நிறைய ஆசான்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவிலான ஆசான்களுடைய கலந்தாய்வு கூட்டமும் அங்கே நடைபெறுது. அதுலேயும் நான் கலந்துக்கிறேன். சில நல்ல முடிவுகள் அதில் எடுக்க போகிறோம். ஸோ அதையும் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நன்றி, வணக்கம்.